வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் 30ஆம் நாள் 15/09/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் பற்றிய முழு விளக்கமானது அனைவருக்கும் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமையன்று அதன் பிரகாரம் கடைபிடித்து அனைத்து தெய்வங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் 30ஆம் நாள் 15/09/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினத்தின் முக்கியமான விசேஷங்கள். இன்றைய தினம் ஓணம் பண்டிகை. இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் உள்ள அனைத்து மலையாள மொழி பேசும் அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் இனிய ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் சிரவணம் திருவோணம் நட்சத்திர விரதம். ஆகவே இன்றைய தினம் திருவோண நட்சத்திர விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் இன்று காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து உங்களது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கு கற்கண்டு, முந்திரி, திராட்சை, துளசி மாலை ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவரது லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொண்டு வர வேண்டும். இவ்வாறு செய்வதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம் விரதம். இன்றைய தினம் பிரதோஷ நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று விரதம் இருந்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு ஸ்ரீ நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் சாட்சா ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வர பிரதோஷ நாயகருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். அதில் சந்தேகம் இல்லை. இன்றைய தினம் சிரவண நட்சத்திரம், அதாவது ஆவணி மாதம் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்தில்தான் ஸ்ரீ நாராயண பெருமாள் வாமன அவதாரம் எடுத்தார். இந்த வாமன அவதார ஜெயந்தியானது இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக இன்றைய தினம் மாலை 5:04 மேல் மரண யோகமாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் மாலை 5:04 மணிக்கு மேல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. தீராத பட்சத்தில் வெளியூர் பயணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு தயிர் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்யுங்கள். ஆனால் பயணத்தின் போது மிகுந்த கவனத்தை செலுத்தி பயணம் செய்யுங்கள். ஆகவே அனைவரும் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் 30ஆம் நாள் 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினத்திலே தாங்கள் அனைவரும் இந்த விசேஷங்களை சொன்ன பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.